நீங்கள் பார்க்குற தொழில் வேலை எதுவாக இருந்தாலும் அதுக்கு போட்டியாக யார் வந்தாலும் உங்களை ஜெயிக்க முடியாத அளவுக்கு நீங்கள் வளரணுமா? உங்களோட வேலை தொழிலுக்கு என்றைக்குமே நீங்களே ராஜாவாக இருக்க முடியும். அதுக்காக நீங்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத தன்னோட வேலையிலையும் தொழிலையும் எப்பவுமே ராஜாவாக இருக்கிறவங்க சொன்ன சில டிப்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நான் உங்கள் அசுவி. உங்களுக்கு ஒரு வேலையில் ஆர்வம் இருக்குது, ஆனால் அந்த வேலையில் அனுபவம் கிடையாதுன்னு வச்சுப்போம். அந்த அனுபவம் இல்லாத வேலையை செய்யும்போது யாராவது உங்ககிட்ட வந்து இதெல்லாம் உனக்கு தேவையான்னு கேட்டதும் அந்த வேலையை இக்னோர் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லுறாங்க. ஏன்னா நீங்கள் இங்கே அனுபவம் இல்லாத வேலையில் கூட ஜெயிச்சிடலாம், ஆனால் ஆர்வம் இல்லாத வேலையில் ஜெயிக்கவே முடியாதான். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட யார் என்ன சொன்னாலும் அந்த வேலையில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் அந்த வேலைக்காக உங்ககிட்ட நீங்களே எப்பவுமே ஒரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணுமா. அது என்ன மந்திரம்னா, என்னால் கண்டிப்பாக முடியும் அப்படிங்கிற மந்திரம்தான் அது. இந்த மந்திரத்தை தனக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருந்தவங்க மட்டும்தான் யாராலையும் நினச்சி கூட பார்க்க முடியாத பல விஷயங்களை நிகழ்த்தி காட்டியிருக்காங்களாம். அது மாதிரியே உங்ககிட்ட ஏதாவது ஒரு வேலையை கொடுத்தாங்கன்னா அதை நீங்களே செய்யணும்னு, உங்களுக்கு சரியாக செய்ய தெரியலை அப்படிங்கிறதுக்காக வெக்கப்படாதீங்கன்னும், அந்த வேலையை வேற யாரையும் செய்ய சொல்லாதீங்கன்னு சொல்லுறாங்க. நீங்கள் இங்கே ஒன்றை நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். இங்கே யாருமே எந்த வேலையுமே தொடங்கும் போது ஜீரோ தான். அந்த வேலையை செய்ய செய்ய தான் அவங்க அந்த வேலையில் ஹீரோவாக ஆவாங்க. நீங்கள் இறங்கி வேலையை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அதில் கிடைக்கிற அனுபவமே உங்களை அசைக்க முடியாத ஆலமரமாக்கி அழகு பார்க்கும் அப்படிங்கிறது அவங்களோட கருத்தாக இருக்குது. அடுத்ததாக, எந்த வேலையை நீங்கள் செய்ய தொடங்கினாலும் அந்த வேலையை நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்னு ஒரு முன்னுரையை கொடுக்காம உங்கள் வேலை மூலமாக அதை நிரூபித்து காட்டுங்க. அதுதான் நீங்கள் எப்படிப்பட்ட வேலைக்காரர் அப்படிங்கிறத காட்டுமா. நான் இந்த வேலையை அப்படி செஞ்சிருவேன் இப்படி செஞ்சிருவேன்னு பந்தாவாக சொல்லிட்டு கடைசியாக அதை அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு உங்களால் செய்ய முடியலன்னா உங்களை அவங்க வேலை தெரியாதவன்னு முடிவு பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் வேலையை தொடங்கும் போது என்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்கிறது நல்லது. பல பேர் தான் தொடங்குற தொழிலில் பாதியில் விடுறதுக்கும் தோற்று போகிறதுக்கும் காரணம் தொடங்குற தொழிலை பணத்துக்கான ஆடுகளமாக பார்க்கறதுனால தான். பணத்தை எதிர்பார்க்காம உங்கள் தொழிலை நேர்த்தியாகவும் முழு அர்ப்பணிப்போடையும் செஞ்சிங்கன்னா நீங்கள் பணத்தை தேடி போக வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் அதில் காட்டுற சின்சியாரிட்டியே பணத்தை உங்ககிட்ட கொண்டாந்து சேர்க்கும். உலக பணக்காரங்களை கவனிச்சிங்கன்னா அவங்க பணத்துக்காக வேலை பார்த்தவங்க கிடையாது. அவங்க பார்த்த வேலையும் அவங்க கண்டுபிடிப்புகளும் அந்த பணத்தை அவங்கக்கிட்ட கொண்டாந்து சேர்த்துருக்கும். பணம் தான் உங்கள் குறிக்கோள்னா உங்கள் கவனம் முழுசும் உங்கள் வேலை மேலே நீங்கள் காட்டுற அர்ப்பணிப்பாக மட்டும்தான் இருக்கணும்.
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் வாழ்க்கையில் வளர்ச்சி அடைய ஆசைப்படுற எல்லாருமே நவீனங்களோட நெருக்கமான தொடர்பு வச்சுக்கிறது அவசியம். உங்களோட திறமை வெளியில் தெரியணும், இல்லைன்னா உங்களோட பிஸ்னஸ் இன்னைக்கு இருக்கிற உங்களோட போட்டியாளர்களோட போட்டி போட்டு ஜெயிக்கணும்னா நவீனத்தோடு சேர்ந்து பயணித்தா மட்டும்தான் நீங்கள் இங்கே நிலச்சி நிற்க முடியும். அடிக்கடி உங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். உங்கள் தொழில் முறையில் புதிய புதிய யுக்தியை பயன்படுத்தினா மட்டும்தான் புதுசாக வர்ற உங்களோட போட்டியாளர்கள்ட்ட களத்தில் நின்று பயணிக்க முடியும். அதை விட்டுட்டு பழசையே பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை இந்த நவீன உலகம் ஓரம் கட்டிடும். எதுலேயும் வெற்றி அடையணும் அப்படின்னா உங்ககிட்ட நல்ல அறிவு திறமை இருந்தால் மட்டும் போதாது, திறமையும் அனுபவமும் நிறைந்த நல்ல நண்பர்களும் உங்கள் கூட இருக்கிறது அவசியம். நீங்கள் திறமையானவராக இருக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களையும் திறமையானவர்களாக நியமிக்கிறது ரொம்பவே முக்கியம். உங்கள் திறமையை காட்டிலும் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களோட திறமை தான் உங்களோட வளர்ச்சிக்கு அதிகமாக உதவும். என்றைக்குமே நீங்கள் வீழ்ச்சியே காணக்கூடாதுன்னா நீங்கள் கடினமாக உழைச்சாலோ இல்லை தொழில் பண்ணி ஜெயித்தாலோ அது மூலமாக வர்ற வருமானத்தை எதில் முதலீடு பண்ணுறீங்களோ அதுதான் உங்களோட வீழ்ச்சியை வெற்றியை முடிவு பண்ணும். முதலீடு சரியாக இருந்தால் தான் முதுமையிலையும் நீங்கள் ராஜாவாக வாழ முடியும்.